Good morning madam.
Good morning madam.
Good morning madam. Good morning. Hello, please come.
Yes madam.
Watchman வேலைக்கு யாரும் வரதா சொன்னாங்களே, அவங்க வர சொல்லுங்க.
Okay madam.
Excuse madam.
Please come in.
அடியே அடியே சோம்பேறி, முத்தத்தை கூட்டிய நேரத்தை வீணடிச்சா மிச்ச வேலையை யார் பாக்குறது? நீ கொண்டு வந்த சீதனத்துல வேலைக்காரிய வைக்கவோ?
நல்லதோர் வீணை செய்தேன் அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே.
Bharathi. Thank you Lily, thank you. ஃப்ரிட்ஜில் வச்ச பாட்டில் எடுத்துட்டு வா.
மச்சான், உன் பொண்டாட்டி சூப்பர்ரா.
இவளா? இவளை கட்டி நான் படுற பாடு உனக்கு தெரியுமாடா? இவளுக்கு சாப்பாடு போட்டு போட்டே நான் பிச்சைக்காரனா போனேன். சீதனத்தோட உறுதியை கட்டியிருந்தா இந்த பாட்டியை சந்திர மண்டலத்துல வச்சிருப்பேன்.
உனக்கு வேணாட்டி சொல்லு மச்சான், நான் வச்சுக்கிறேன்.
வில தெரியுங்களே அம்மா, இவ தான் லில்லி. நான் அன்னைக்கு சொன்னனே, நல்ல வசதியான குடும்பம் அம்மா. நான் இவளை கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணியிருக்கிறேன்.
ம் ம் ம்
உங்களுக்கு சம்மதம் தானே அம்மா?
ம் ம் ம். அப்ப என்ன நிலைமை?
டைவர்ஸ்.
கல்யாணம் செய்யும் போது சீதனம் வேண்டாம்னு சொல்லித்தானே கல்யாணம் பண்ணீங்க. இப்ப போய் சீதனத்தை கொண்டு போட்டா நான் எங்க போறது?
உனக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. பொடி வெளியில ஏன் நிற்கிற போ.
இந்தா நீ கொண்டு வந்த சீதனம், இதையும் கொண்டு போ.
ஒரு நிமிஷம், தாலியை கட்டி தந்துட்டு போ. அது நான் கட்டின தாலி. என்னடி பாக்குறேன்? கேட்டு தாலியே சின்ன நேட்டி.
வல்லமை தாராயோ எந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி, நில சுமையென வாழ்ந்திட புரி குவையோ வல்லமை தாராயோ.
இதான் மேடம் நடந்தது. என் வாழ்க்கையே போச்சு மேடம், என் வாழ்க்கையே போயிடுச்சு.
என்னது வாழ்க்கை போச்சா? சிரிச்சு சந்தோஷமா சுதந்திரமா வாழ்றதுக்கு பேர் தான் வாழ்க்கை. உன்னோடது வாழ்க்கை இல்லம்மா, நரகம்.
இதோ பாரம்மா, வாழ்க்கை போச்சுன்னு சொல்லாதம்மா. புருஷன் விட்டுட்டு போனா வாழாவட்டி என்று சொன்ன காலம் மலையேறி போச்சு. புருஷன் விட்டுட்டு போனாலும் பெண் தனியா வாழலாம்ன்றதான் இப்போ உள்ள நிலைமை. இத பாரம்மா, நீ மனச சோர விடாத. உன்னாலே எதுவுமே முடியாது, உன்னிட்ட எதுவும் இல்லை என்று சொல்லி அனுப்பினானே உன் புருஷன், அவன் பார்க்கும்படியா நீ வாழ்ந்து காட்டணும். இந்த உலகத்துல பெண்களாலே எதுவும் சாதிக்க முடியும் என்றதை நீ நிரூபிச்சு காட்டணும். இந்த பாரம்மா, நீ சாதாரண பெண் இல்ல, பாரதி.
அச்சமில்லை, அமுங்குதலில்லை, நடுங்குதலில்லை, நாணுதலில்லை, பாவமில்லை, பதுங்குதலில்லை, ஏது நேரிலும் இடப்பட மாட்டோம். அச்சமில்லை, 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 வானிலிருந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை, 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 வானிலிருந்து விழுகின்ற போதிலும் அண்டை சிதறினாலும் அஞ்சிட மாட்டோம். கடல் பொங்கி எழுந்தாலும் கலங்கிட மாட்டோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். அச்சமில்லை, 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 வானிலிருந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை, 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 அமுங்குதலில்லை, நடுங்குதலில்லை, நாணுதலில்லை, பாவமில்லை, பதுங்குதலில்லை, ஏது நேரிலும் இடப்பட மாட்டோம். அச்சமில்லை, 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 வானிலிருந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை, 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 வானிலிருந்து விழுகின்ற போதிலும் அண்டை சிதறினாலும் அஞ்சிட மாட்டோம். கடல் பொங்கி எழுந்தாலும் கலங்கிட மாட்டோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
பாரதி, நீ எப்படி பாரதி இந்த இடத்துல?
ஏன் ஆத்துல குளத்துல விழுந்து செத்துட்டு நினைச்சீங்களோ? கஷ்டப்பட்டு முன்னேறினான்.
அப்படி சொல்லாத பாரதி, நான் இவ்வளவு நாள் உன்னை எங்க எங்க நான் தெரியுமா? அப்படி சொல்லாத பாரதி.
ஏன் உங்க லில்லி எங்க?
அவளா? அவள் என்ன பிடிச்ச சனியன், என்னை ஏமாத்திட்டு போட்டாள் பாரதி. அவளை நினைச்சு நான் குடிச்சு குடிச்சு இருந்த காசெல்லாம் செலவழிச்சு போட்டேன் பாரதி. குடிகாரன் என்று சொல்லி எனக்கு இருந்த வேலையும் இல்லாம போச்சு பாரதி. பாரதி எனக்கு கருணை காட்டு பாரதி. பாரதி பிளீஸ் பாரதி, என்னை மன்னிச்சுக்கோ பாரதி. நாம சேர்ந்து வாழ்வோம் பாரதி. பிளீஸ் பாரதி, பிளீஸ் கருணை காட்டு பாரதி. வேலதா பாரதி, நாம் சேர்ந்து வாழ்வோம். நான் உன்னை கைவிட மாட்டேன் Bharathi. Please please Bharathi, please.
Okay Kannan, உங்களை மன்னிச்சிட்டேன். உங்களுக்கு இந்த வேலையை நான் கொடுக்கிறேன். இன்னைக்கே இப்பவே இந்த வேலையில நீங்க ஜாயின் பண்ணலாம். ஓகே?
பாரதி, அப்ப நாங்க சேர்ந்து வாழ்ற விஷயம் பாரதி.
சாரி மிஸ்டர் கண்ணன், என்னோட பாதையில நான் ரொம்ப தூரம் போயிட்டேன். இனிமே பின்னால போக நான் விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனிக்கு நீங்க வாட்ச்மேன், நான் எம்டி. நமக்குள்ள உள்ள ரிலேஷன்ஷிப் இவ்வளவுதான். ஓகே?
பாரதி.
நான் பழைய பாரதி இல்ல, பாரதி.
மாட்டினை அடித்து வசக்கி தொழுவத்தில் மாட்டும் வழக்கத்தை கொண்டு வந்தே வீட்டினில் எம்மிடம் காட்ட வந்தாரை வெட்டி விட்டோம் என்று கும்மியடி.